ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்புக்குரிய ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இப்ப என்ன பார்க்க பதிவு போறோம்னா, இது வந்து வாடிக்கையாளர் கேட்டதுங்க. தினசரி வாடிக்கையாளர் வரும் பொழுது அவங்கள வந்து கேள்விகளை கேட்க வைக்கிறேன். நான் வந்து ஜோதிடத்துல பணம் சம்பாத்தியம் மட்டும் இல்லாம நமக்கு பின்னாடியும் ஜோதிடம் வளருங்கிற எண்ணத்தோட இருக்கேன். பலன்களை சொல்லிவிட்டு விரிவாகவே கிரக விளக்கத்தோட சில ஜோதிட தகவலையும் சொல்லுவேன். அப்ப நான் ஒண்ணு சொன்னோன்னா அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. நோட்ல குறிக்க ஆரம்பிக்கிறேன். இப்பதான் தொழில் முறையில சிறப்பா இருக்கும்போது இன்னும் வரும், நிறைய போடலாம். இதுல வந்து வாழ்நாள் முழுவதும் ஜோதிட தகவல் சொல்லிக்கிட்டே இருக்கலாமுங்க. ஜோதிட குறிப்புகளையோ எதையுமே வார்த்தைகள் அடக்க முடியாது, சாப்ட்வேர்ல கொண்டு வர முடியாது. அப்படிங்கிற அமைப்புல வாழ்நாள் பூரா சொல்லிக்கிட்டே இருக்கலாமே. இதுல என்ன குறை இருக்கு? ஆர்வம் இருக்கணும், ஆர்வம் இருக்கணும், நல்ல குருநாதர் கிடைச்சிருக்கணும். குழந்தைகளை பற்றிய பதிவு தான் இது. சனி ஹோரையில் குழந்தை பிறந்தா தோஷம்னு ஒருத்தர் சொன்னாரு. இது உண்மையா? உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க வந்து மெசேஜில் சொல்லுங்க. சனி ஹோரையில் குழந்தை பிறப்பது தவறா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்ப அவர் கேட்டவர் வந்து என்னுடைய வாடிக்கையாளர் தான். முதல்ல அவருக்கு ஒரு நன்றி. எதுக்கு தெரியுமா? சனியை பாவக்கிரகம்னு அவர் உணர்ந்ததுக்கு நன்றி. அப்ப அவர் பாவக்கிரகம்னு உணர்ந்ததுனாலதானே சனி ஹோரையில பிறந்தா தீமைன்னு கேட்கிறாரு. இப்ப ரொம்ப பேர் நம்ம ஜோதிடத்துல சனி ஈஸ்வரன், சனி கொடுத்தால் அந்த சொத்து அழியாது, சனி நீதிமான் அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கே வெளிச்சம். அப்படிலாம் கிடையவே கிடையாது. இறைவன் ஒருவனே. எல்லா மதமும் கூறுவது இறைவன் ஒருவனே. நல்லா கவனிங்க. இந்து மதத்துல பல உருவங்கள் எதுக்கு? இதுக்கு இந்த சின்ன செய்தியும் சொல்லிடுறேன். நான் ஒரு நல்ல ஆன்மீகவாதியும் கூட. சில விஷயங்களை நம்ம சொல்றதை பத்தி தற்பெருமை இல்லை. இந்த காலத்துல தற்பெருமை பேசாத, நீ பேசாத, அடுத்தவங்க உன்னை பத்தி சொல்றோம்னா குறுக்கு புத்தி உள்ளவங்க அவர் சொல்லுவாங்க, நம்மளை காட்டிலும் அவர் மேல வந்துருவாரு அப்படிங்கிற அமைப்புல மட்டம் தட்டுற வேலை இது. அந்த காலத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் குறள்லையும் சரி ஔவையார் சொல்லியிருப்பாங்க, கலிகாலத்துக்கு பொருந்தாது, நிச்சயம் பொருந்தாது. எதை எடுக்கணுமோ அதைத்தான் அன்னப்பறவை மாதிரி நம்ம எடுத்துக்கிறணும். உன் பெருமையை நீ சொல்லாதுன்னு நம்மகிட்ட ஃபுல்லா திறமை இருக்கும், சொல்லாம வாயால பிளாஸ்டிக் அப்படிட்டா இருப்போம். நம்ம சொன்னா தானே நம்ம தெரியும். இந்த காலத்துக்கு அவசியம் தேவை. நம்மளை மட்டப்படுத்த சுத்தி ஆள் இருக்கத்தான் செய்யும், எந்த துறையில உள்ளவருக்கும். ஆக சில விளக்கங்களை கொடுக்கணும்.
அவர் வந்து சனியை முழு பாவகிரகம்ங்கிறேன், ஈஸ்வரன் கிடையாது, சனைச்சரன், மெதுவாக சுழல்பவன். வடமொழி, வடமொழி தான் ஜோதிடத்துல நிறையா நிறைய கிரந்தங்கள் வடமொழி தான். எல்லா மொழியும் நல்ல மொழி தாங்க. நம்ம தாய்மொழி முதன்மை, மற்ற மொழிகளையும் நம்ம வச்சுக்கணும். இப்ப அவர் கேட்டது வந்து சனி ஹோரையில குழந்தை பிறந்தா யோகம் இருக்காதா கேட்டார். முதல்ல அவருக்கு மறுபடியும் நன்றி சொல்றேன். சனியை பாவக்கிரகம் என்று உணர்ந்ததுனால் இந்த கேள்வி வருது. கேள்வி வந்தால் மறுபடியும் சறுக்கிறாரு, முழுமையா உணரல. அதுக்கு நம்ம பொதுமக்கள்கிட்ட சொல்றேன், அவர்கிட்ட ஒரு பதில் சொல்லிட்டு பொதுமக்களிடம் சொல்றேன். இயல்பாக பிறந்தாலும் சரி, சர்ஜரி முறையில பிறந்தாலும் சரி, சனி ஹோரை வரக்கூடாதுன்னு மட்டும் நம்ம மனசுல நினைச்சோம்னா எல்லாத்தையும் கோட்டை விட்டுருவோம். சுபத்துவ பாவத்துவம், கிரக சுபத்துவ பாவக சுபத்துவ சூட்சும உள்ள அமைப்பு எனது மேன்மைமிக்க ஆசான் அவர்கள் சொல்லிக் கொடுத்த விஷயம். இதெல்லாம் வந்து எவ்வளவு கோடி பணம் கொடுத்தாலும் கிடைக்காத விஷயங்கள், யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. தமக்கு பின்னாடியும் அவரும் தொழில்முறை ஜோதிடர் தான், அவரும் வந்து நல்லபடியாக தான் இருக்காங்க ஐயா அவர்களும். இருந்தாலும் சொல்லணும்ல, வெளியில சொல்லணும்ல. அவர்கிட்ட நம்ம இதை போல சொல்லிக் கொடுக்குறோமே, நம்மளை காட்டி மேன்மையா ஒருத்தர் வந்துருவாரு அப்படின்னு அவருக்கு நினைக்கிறாரா? கிடையாது. இன்னொரு சூட்சுமம், நம்ம என்னத்தை தான் சொல்லிக் கொடுத்தாலும் கேட்கிறவங்களுக்கு அதை அப்சர்வ் பண்ற திறன் இருக்கணும். அப்பத்தான் நம்மளே மிஞ்சுவாங்கன்னு அர்த்தம். சொல்லிக் கொடுக்கலாம் தாராளமா, ஒண்ணும் இல்லை, பயப்படாம சொல்லிக் கொடுக்கலாம். இப்ப அந்த அமைப்புல வந்து நம்ம கூரையை மட்டும் நம்ம பார்த்தோம்னா எதுவுமே சரி வராதுங்க. பிறக்கிறது லக்கணம் நல்லா இருக்கணும். கிரக பாவக சுபத்துவம் தான், அதை வச்சுதான் எடுக்கிற பலன் கரெக்டா இருக்கு. அவருடைய கூடமாகட்டும், அவருக்கு என்ன நடக்குதுங்கிற அவர்கிட்ட பாவ தொடர்பு தானே, பாவக தொடர்பு தாங்க. என்ன ஜோதிடத்த விஷயம், நல்லா எளிதான விஷயம், புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம பின்னாடி கண்ணுக்குட்டி மாதிரி வரும். புரியுதா? அந்த அப்ப லக்கணம் நல்லா இருக்கணும், சுபத்துவம் லக்கணாதிபதி நல்லா இருக்கணும், மறையாம சுபத்துவம். லக்கணத்தை நல்ல கிரகம் பார்க்கணும், அது சுபத்துவம். ராசியும் பார்த்தா இன்னும் அதே சுபத்துவம். அவர் நல்லா ஸ்ட்ராங்கான ஆளு. மற்ற பாவங்களை பார்க்கணும். ஸ்ட்ராங்கா இருந்தா மட்டும் பத்தாது, ஆள் ஸ்ட்ராங்கா இருப்பார், யோகம் இல்லாம இருப்பாரு, நோஞ்சானா இருப்பாரு, கோடீஸ்வரனா இருப்பாரு. இப்படிலாம் இருக்கு சனி. அப்ப கிரக எதுக்கு வளவளன்னு நம்ம பேசிக்கிட்டு ரத்தன சுருக்கமா சொல்றேன். கிரகங்களை புரிந்து கொள்ள முழு சுபக்கிரகம் குரு பகவான். அது ஒரு காலத்துல மாறி இருக்கும். இயற்கையில் முழு சுபக்கிரகம் குரு பகவான். சுக்கிரன் இரண்டாம் நிலை சுபக்கிரகம். தனித்த புதன் பாவர்களோட சேர்ந்து செவ்வாயோட புதன் சேர்ந்தா பாவத்துவம் ஆயிடுவார். சனியோட சேர்ந்தாலும் அவருடைய நுணுக்கம் குறைஞ்சிரும். தனித்த புதன் பௌர்ணமி சந்திரனுடைய எதிரில் இருந்தாருன்னா மிக புத்திசாலி அப்படிலாம் கணக்கு இருக்கு. பௌர்ணமி சந்திரன் சுபர். சனி முழுக்க முழுக்க பாவக்கிரகம். செவ்வாய் நல்லவரும் கெட்டவரும், சதவீதம்லாம் நான் போடல. சூரியனுமே அரசன், அரசன் ஒரு அதிகாரம் இருக்கும்ல.
அவரும் பாதி சுபகிரகம் அப்படி வச்சுக்கலாம். ராகு கேதுக்கள் யாரோட சேர்றாங்களோ அவருக்கு ஜால்ரா தட்டுவாங்க. கெட்ட கிரகத்தோட இருந்துச்சுன்னா கெட்ட கிரக பலன்களை அதிகப்படுத்துவாரு, நல்ல கிரகத்தோட சேர்ந்தா நல்ல பலன்களை அதிகப்படுத்துவார். அவங்களுடைய இயல்பு, படைக்கப்பட்ட ரகசியம். எந்த கிரகத்தையும் நம்ம திட்டக்கூடாது. அதுக்காக கிரீடத்தை தூக்கி ஈஸ்வரன் வைக்கவும் கூடாது. கிரகங்கள் கிரகம் தான், இறைவன் இறைவன் தான். இப்ப விஷயத்துக்கு வரேன். ஒருத்தருக்கு நல்ல குழந்தை பிறக்கணும் அப்படின்னா பெற்றோர் ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும், குருவின் வீடுகளான மீனமும் தனுசும் நல்லா இருக்கணும். பாவக சுபத்துவம். ஐந்தாம் அதிபதி குழந்தையை கொடுப்பாரு. விருச்சிகத்துக்கும் சிம்மத்துக்கும் காரகனும் அவரே, ஐந்தாம் அதிபதியும் அவரே. No option. இந்த இடத்துல சுபத்துவம் இருக்கணும். அஞ்சாம் இடம் சுபத்துவம். அஞ்சுல தனிச்சு குரு இருந்தா காரகநாசஸ், அந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு குறை இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குங்க. இதெல்லாம் இல்லாம நல்ல நிலையில் இருக்கும்போது நல்ல குழந்தை பிறக்கும். அப்படித்தான் அமைப்பு. நல்ல குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தை சனி ஓரையில பிறக்காம இருக்குமா? சனி ஓரையில் வரும். அந்த அவரோட தொடர்பு கொண்ட கிரகங்கள் பாகை ரீதியா சரியா இருக்கு. சாரம் தேவையில்லை, பாகைன்னு சொன்னேன். நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பாகை அமைப்புல பெர்ஃபெக்டா தசாபுத்தி அமைப்பு எல்லாம் கோர்த்து நல்லா ஜாயிண்ட் ஆகி வர்ற நேரம் சனி ஓரை வரும். வந்துட்டு போகட்டும். சனி ஓரை போகட்டும்னா இங்க அடிப்படை செஞ்சு போருமே, அப்புறம் என்ன செய்யறது? சனி ஓரை மட்டும் கணக்கு இல்லை. ராகு காலத்துல பிறந்தா போச்சு. சில வேடிக்கை சொல்லுவா கிராமத்துல, கொஞ்சம் என்னோட படிச்சவங்க எல்லாம் வேகமா செயல்படுவாங்க. மரத்துல ஏறுவான், மட்டையில ஏறுவான், தண்ணிக்குள்ள குதிப்பாங்க. அப்ப பொதுவா சொல்லுவாங்க பெரியவங்க, ராகு காலத்துல பிறந்த பக்கிம்பாங்க. அதெல்லாம் வந்து பேருக்கு சொல்றது. ராகு காலத்துல பிறந்தவர் வந்து அமைதியான ஆளை காட்டவா? அமைதியான ஆளு. ஆன்மீகவாதியை காட்டவா? மோடனும் இருப்பார். அப்ப ஒரு ஒரு அப்படிலாம் குழப்பம். அப்ப ஒரு விதிகளை 100% இருந்தா மட்டும்தான் அதை எழுதி வைக்கணும். ஒரே ஒரு ஆள்கிட்ட இருந்துச்சு, அவர் ராகு காலத்துல பிறந்தாரு, செவ்வாய் சனி தொடர்பு கொண்டா சரராசியில இருந்தாருன்னா வேகமா செயல்படுவாரு, லக்கணத்துல செவ்வாய் இருந்தா எகிரி ஏறி குதிப்பா என்ற ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. ஒரு பையன் மட்டும் நிலை கொள்ளாம அப்படி அப்படி தப்பிக்கிட்டு இருந்தான். அப்ப அவர் சொன்னேன், செவ்வாய் இவனுக்கு உச்சமா இருக்கான்னு கேட்டார். எப்படி கண்டுபிடிச்சீங்க? எடுத்து கொடுத்தாங்க. அடுத்த வார்த்தை சரராசி, அங்கே செவ்வாய், மகர சரராசி தானே, செவ்வாய் அங்கே இருக்காரு. அப்ப அப்படித்தானே குதிச்சுக்கிட்டு இருக்காரு. கிரகங்கள் தான் நம்ம செயல்படுத்துது. கிரக பாவ சுபத்துவம் தானே. இந்த அதுல அடிப்படையில அன்னைக்கு ஜாதகத்தை பார்க்காம சொன்னேன், அவங்க எடுத்து காட்டி மெய்ப்பு செல்ல. இந்த மாதிரி சனி கோரையில் பிறக்கிறத பத்தி தப்பே இல்லைங்க. சனிக்கிழமையில பிறக்கலாம், கிரகங்கள் நல்லா இருக்கணும், அமைப்பா இருக்கணும், ஜாதகம் நல்லா இருக்கணும், சுபத்துவமா இருக்கணும். சனியின் நட்சத்திரத்துல பிறக்கலாம், தவறு இல்லை. சனி தசையில சனி தசையில பிறப்பாரு.
யோகமானவர் சனி தசை 2 வருஷம் இருக்க பிறப்பார். கடுமையா இருந்தாலும் 2 வருஷம் அப்பா அம்மாவை போட்டு வாட்டும். எங்கே தொடர்பு உண்டோ லக்கணத்தை உண்டோ அவரை வாட்டும். ஆரோக்கிய குறைவார், பாலரிஷ்டமாக இருப்பாரு. 4ஆம் இடத்துல தொடர்பு கொண்டா தாய்க்கு 2 வருஷம் மட்டும் பொறுத்துக்கிட்டோம்னா அப்படிதான் வந்துடும். ஒரு யோக ஜாதகத்துல கெடுபலன் தர தசைகள் சின்ன வயசுல போயிடும். அது ஒரு நுணுக்கம் இருக்கு. அப்ப சனிக்கிழமையில பிறந்தா யோகம் இல்லை, சனி நட்சத்திரத்துல பிறந்தா இதுல ஒரு ஆப்ஷன் இருக்கு. சனி நட்சத்திரம் கடுமையா இருந்தா கூட தசபுத்தி வருங்கிறதுக்காக சொல்றது, அது போயிடும் சீக்கிரமே. யோகமா யோகம். அப்ப வந்து சுபத்துவம் அதிகமா இருந்தா ஓரம் கட்டப்படும். சரி, எந்த ஜாதகத்துல சனி வந்து அந்த கெடுபலன் தசை வந்து சின்ன வயசுல போற மாதிரி அமைப்பு இருக்கும்? பூர்வ புண்ணியாதிபதி, கேந்திரங்கள், சுக்கிரன், குரு, இந்த நல்ல கிரகங்கள் ஆக்டிவேஷன் இருந்தா அவர் கஷ்டப்படக்கூடாதுங்கிற அமைப்புலையும் அது முன்னாடி போகும். தோஷம் இருந்தும் அது வந்து செயல்படாத நிலையை குறிக்கிற விஷயங்கள். சனி ஓர அது எந்த கெடுதலும் கிடையாதுங்க. இதுலயே இப்ப இன்னொரு கருத்து இருக்கு. இவர் கேட்டது வந்து பொதுவான கேள்வி. இதுல வந்து சர்ஜரி பண்ணா கூட சனிக்கிழமை சனி ஓரை நம்ம வராம பார்க்கணும்னு நினைச்சோம்னா, ராகு காலம் வராம இருக்குன்னு பார்த்தோம்னா குறிக்க முடியாதுங்க. லக்கணம் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத மனசுல வச்சுக்கிறணும். அப்பா அம்மா வளர்க்குறாங்கல்ல, அவங்க வளர்ற தொண்டிக்கு அவங்க தானே நமக்கு பந்தல் கொடி படர்ற மாதிரி அவங்க தானே கால்கோள். 9ஆம் இடம், 4ஆம் இடம், சந்திர சூரியர்கள் எல்லாமே நல்லா இருக்கணும். அதுக்கு மேல தசாபதி நல்லா வரணும். இப்படிலாம் இருக்கு. சரி, இப்படி நம்ம நினைக்கிறோம். இந்த குழந்தை பெறுவதற்கு பெற்றோருக்கு பாக்கியம் உண்டா? எப்படி பாக்குறது? இதெல்லாம் குடும்ப ஜாதகங்களை பார்த்தது போது எனக்கு கிடைச்ச அமைப்புகள். பெற்றோர் ஜாதகத்தை பார்த்தா தெரியும். அப்ப என்கிட்ட சர்ஜரி குறிக்க போனா முதல்ல உங்க 2 பேர் ஜாதகத்தை அனுப்புவேன். கட்டணம் ஒரு வரத்தான் செய்யும். கட்டணம் வந்தா தான் முழுமையா பார்க்க முடியும். அவர் ஜாதகத்தை கொடுக்கலைன்னா எனக்கும் ஆசைதான், பிள்ளை நல்லா இருக்கணும், நல்ல நேரத்தை பிறக்கணும். உங்களுக்கும் ஆசைதான், எல்லாருக்கும் ஆசைதான், நல்லா தான் பிள்ளை இருக்கணும்னு நினைப்போம். பாசிட்டிவா தான் இருப்போம். மனிதன் நடக்கணும்ல. அப்ப அவர் குழந்தை பிறந்தா எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இருக்கா? அப்ப அவருக்கு கிடைக்கும். எப்படி உறுதியா நம்ம குறிக்கிறது? நல்ல நேரத்தை குறிப்போம். உறுதியா நம்ம குறிக்கிறது அவருக்கு செல்லுபடியாகுமான்னு பார்க்க என்ன செய்யணும்? பெற்றோர் ஜாதகத்தை கொடுக்கணும். இந்த வாரமே 4-5 ஜாதகங்கள் குறிச்சிருக்கேன். ஜனவரி 3ஆம் தேதி நாளைக்கு ஒரு சர்ஜரி நடக்குது பெங்களூர்ல, நாளைக்கு நடக்குது. 12ஆம் தேதி ஒருத்தருக்கு டைம் குறிச்சிருக்கேன். ஆனாலும் துல்லிதமா 12 நம்ம இப்போ ஒரு உதாரணத்துக்கு காலையில 10 மணி 5 நிமிஷத்துக்கு குறிங்கன்னு நம்ம போடுறோம். 5 நிமிஷம் இருக்குன்னா அந்த லக்கணத்துல குரு இருந்தாலும் லக்கண புள்ளி அது ஒன்னா இருக்கான்னு பாக்குறதுக்கு இப்பெல்லாம் குறிச்சிருப்போம். அம்ச கட்டத்தையும் பார்த்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு குறிச்சு கொடுக்குறேன். 10 பிறக்குமா? நிச்சயமா இல்லை, நம்ம இறைவன் ஆயிடுவோம். 10-5ங்கிறது அந்த யோகங்கள் நம்ம குறிக்கிறோம்ல, ஒரு யோகத்தை குறி வச்சு நம்ம குறிச்சு கொடுக்குறோம்ல, அந்த யோகத்துல நம்ம 90% குறிச்சோம்னா 80 வரலாம், 85 வரலாம் பெர்சன்ட். அது 70, அது ஆள் ஒரு 70, அதாவது 70% தான் சொல்ல முடியும். 100%லாம் எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியும், சில விஷயங்களை சொல்லலாம். நுணுக்கமா போனா அது இறைவன் கையில, இறைவன் அவங்க தான் நுணுக்கமா உணர முடியும். ஆனாலும் காலையிலையும் சொன்னா மாலையில கண்டிப்பா இருக்காது. என்னை பொறுத்தவரையில ஒரு குறிப்பிட்ட நாளை சொன்னா வெகு துல்லியமாக குறிச்சு கொடுக்கலாம். ஒரு குறிப்பிட்ட வாரம்னா வாரத்துக்கும் ப்ரிடிக்ஷன் போடுவேன், வாரத்துக்குமே நான் குறிச்சு கொடுப்பேன். அதுல அவங்களுடைய தரம் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுலயும் சில தவறும். நம்ம 8ஆம் தேதி நம்ம குறிச்சோம்னா 9ஆம் தேதி அதே கிரக நிலையில குறிப்பாங்க. இப்படி தாங்க சனி ஓரையில தன்னால் பிறந்தாலோ சிசரின் பண்ணி பிறந்தாலோ குழந்தை தவறாக இருக்குங்கிறது முற்றிலும் தவறான விஷயம் என்பதை இங்கே உறுதியோட தெரிவித்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்தடுத்து நுணுக்கமான பதிவுகளை பார்க்க எப்போதும் இணைந்திருங்கள் எனது Astro sai selvam என்கிற யூடியூப் சேனலில். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த திரையை தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை கேட்டறியலாம். நன்றி.